ஒரு முதல் வெள்ளாளன் ராஜராஜ சோழன். இரண்டாவதாக ஈழத்திலே ஈழத் தமிழர்களுக்கு உடனடியாக ஒட்டுமொத்த உலகத்தின் தனி நாடை பிரகடனப்படுத்தி தன் குடும்பத்தையே இழந்து இந்த தமிழுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் போராடிய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் தனி நாடு. இப்படி ரெண்டு வேளாளர்கள் தனி நாடை உருவாக்கியிருக்கான். இப்ப மூணாவது ஒரு வேளாளர் தனி நாடை உருவாக்கிட்டு இருக்கார்கள் தெரியுமா? அந்த நாட்டுலதான் நாணயங்களே இருக்கிற உலக நாடுகள்லயே காஸ்ட்லி நாணயம் அந்த நாட்டுலதான் போட்டிருக்கான். அந்த வேளாளர் யார் தெரியுமா? தொண்டை மண்டல வெள்ளாள முதலியார் நம்ம நித்யானந்தா தான். அவனும் ஒரு வேளாளன். மூன்று வேளாளன் தனிநாடை உருவாக்கிய ஒரு சமூகம் இந்த வேளாளர் சமூகம் என்பதை இந்த வாரம் புரிஞ்சுக்கணும். இன்னொரு தனிநாடை மறுபடியும் உருவாக்குறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. இதை ஒட்டுமொத்த கட்சிகளும் புரிஞ்சுக்கணும்.
போனா 5ல 15.
அதே மாதிரி
ரவி அண்ணன் போறதுக்கு ரெடி பண்ணி பாஸ்போர்ட் கூட்டு வந்துட்டானுங்க அவங்க. பாஸ்போர்ட் சொல்லி என்கொயரி கூட்டு வந்தாங்களா?
நம்ம சமூகத்துல ராஜராஜ சோழன் தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு ஈடா யாரையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அவர் ஒரு தனி நாடை உருவாக்கி மிகப்பெரிய உலகத்துக்கு ஒப்பற்ற தலைவனா இன்னமும் தேசிய தலைவரா இருக்கிற ஒரே தலைவர் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான். ஆனா நம்ம சமூகத்துல நம்மளோட நினைவு தெரிஞ்சிருந்து நம்ம சமூகத்துல இருக்கிற யாரும் அதிகமா போராடி எந்த தலைவரும் சிறைக்கு போறது சிறைக்கு போனதா வரலாறும் இல்லை. இப்பதான் கொஞ்சம் வரலாறுகள் 2000 கொஞ்சம் துவங்கி இப்பதான் முதல் வரலாறு ஒரே ஒரு தலைவர் இப்ப சிறையில உட்கார்ந்துருக்காரு 4 வருஷமா. இதுதான் நம்ம சமூகத்துல முதல் சிறைக்கு போற ஒரு வரலாறு. இருக்காப்ல. இந்த மாதிரி நம்ம 4000 பேர் சிறைக்கு போக கத்துக்கணும். அப்பதான் நமக்கு விடுதலை வரும். நீ சிறை அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. இந்த வேளாளர் பிரச்சனையை பொறுத்தவரையில் எந்த கட்சி ஆதரவு கொடுத்தாலும் அந்த கட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தண்ணி குடிக்க வைக்க இந்த வேளாளர்கள் உறுதி எடுப்பார்கள் என்பதை வீடு வீடாக சென்று நோட்டீஸ் அடித்து நாங்கள் தண்ணியை விடுவோம், ரோட்டை விட்டு கொடுப்போம், காசு வேணாலும் கூட நாங்க கொடுக்கிறோம், எங்க உயிரை வேணாலும் கொடுப்போம், ஆனா இந்த பேரை மட்டும் கேட்டா கொடுக்க மாட்டோம்.
முன்னாடி போ மாப்பிள்ளை, இது வாங்கிட்டு போய் முன்னாடி இருக்க யாரோ ஒருத்தர் கொடுத்துருவாங்க. இந்த கொடியை நம்ம ஆளுங்க கீழே இருக்கியா?
அப்படி கேட்டால் எல்லா கட்சிக்கும் நோட்டாங்கிற ஒரு போலிங் இருக்கு.
மேல இருக்க கொடுத்துருங்க
அந்த நோட்டாவுக்கு ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் நிறுத்துங்க. ஒட்டுமொத்த வேளாளரும் நோட்டாவில போட்டு அவங்களை முதலமைச்சர் ஆக்கணும் நோட்டாவை. அதுதான் எங்களுடைய திட்டமா இருக்கு. அதனால இந்த ஒரு வார காலத்துல அது தமிழக அரசு எடப்பாடி அரசா இருந்தாலும் சரி, மத்திய அரசு பிஜேபி அரசா இருந்தாலும் சரி, இல்ல நாளை முதல்வராக வரும்னு சொல்ற ஸ்டாலினா இருந்தாலும் சரி, இல்ல இந்த தமிழகத்தை விட்டு ஆளக்கூடிய சூழல் இருக்கிற காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, இந்த வேளாளருக்கு ஆதரவு கொடுக்காம இந்த வேளாளர் பிரச்சனைக்கு எதிர்ப்பா இருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த கட்சிகளும் 2011 நல்ல கைங்கிறத இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா சொல்லி
மாப்பிள்ளை. அவன்கிட்ட கொடுத்துரு, அவன்கிட்ட புடி.
ஒரு கோஷத்தை போட்டு அடுத்த தலைவர்களை பேச அழைக்கலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். எந்த பிரச்சனையுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் இந்த வேளாளர் பிரச்சனைக்காக தோள் கொடுக்கவும் தேவைப்பட்டால் வாழ் எடுக்கவும் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேளாளர் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொங்கு இளைஞர் அணி சதீஷ் அண்ணன் அவர்கள் தற்போது வரவேற்புரை வழங்குவார்கள்.
எங்கள் சமுதாயத்தின் அடையாளமாக திகழும் வேளாளர் என்ற பெயரை மாற்று சமூகத்தில் வழங்கக்கூடாது என்றும் அதை வன்மையாக கண்டித்தும் பெருந்திரளாக வந்து கொண்டிருக்கும் எங்கள் வேளாளர் குல சொந்தங்களை உங்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
என்னைக்கு வந்தார் வெளியே?
அடுத்ததாக கரூர் வஉசி பேரவைத் தலைவர் மணிஷ் மகேஸ்வரன் அவர்கள் வரலாற்று சிறப்புக்கு உரையாற்றுவார் என்று தெரிவிக்கிறோம்.
என் அருமை.